வணக்கம் நண்பர்களே. வரலாற்றில் மறைந்து கிடக்கும் உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம் வீடியோவில் மேகங்களால் சூழப்பட்ட மலைகள், பச்சை நிறத்தில் மூடப்பட்ட குன்றுகள், பெருவின் மலை உச்சியில் மேகங்களின் நடுவே மறைந்து கிடக்கிறது. நூற்றாண்டுகளாக மனிதனை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய ஒரு மர்மம் Machu Picchu. 2,430 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த பண்டைய நகரம் 1450ஆம் ஆண்டு கட்டப்பட்டது என்று நம்பப்படுகிறது. ஆனால் எதற்காக இந்த நகரம் கட்டப்பட்டது, யார் வாழ்ந்தார்கள் என்பது இன்னும் மர்மமே. கல் மீது கல் வைத்து கட்டப்பட்ட கோவில்கள், வீடுகள், வியப்பூட்டும் கட்டிடக்கலைகள், ஒரு ஆணி கூட பயன்படுத்தாமல் சரியாக பொருந்திய கற்கள் இன்று வரை பொறியாளர்களை குழப்புகிறது. இது இன்கா பேரரசின் ஒரு மறைக்கப்பட்ட புனித நகரமா, அல்லது அரசர்களுக்கான ஓய்வு விடுதியாக இருந்ததா, அல்லது வானத்தை தொட்ட நாகரீகத்தின் ரகசிய ஆய்வு மையமா? ஸ்பானியர்கள் அமெரிக்காவை கைப்பற்றிய பொழுது கூட மச்சு பிச்சுவை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால்தான் நூற்றாண்டுகள் முழுவதும் மறைந்தே இருந்தது. 1911-ல் ஆராய்ச்சியாளர்கள் ஹிராம் பிங்கன் அதை உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். அந்த நாளிலிருந்து மாய நாகரீகம் என மக்கள் அழைக்கும் இடமாக மாறிவிட்டது. Machu Picchu மனித வரலாற்றின் மறைந்த அத்தியாயம் இன்று கூட கேள்விகளுக்கு பதில் தராமல் நிற்கிறது. அது ஒரு நகரமா, ஒரு கோவிலா, அல்லது வானத்தில் மறைந்த நாகரீகத்தின் சின்னமா? வரலாற்றின் மறைக்கப்பட்ட ரகசியங்களை அறிய எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.